Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bharathi Padasalai. இந்த வீடியோவில் நம்ம தேவநேய பாவாணர் பற்றின தகவல்களை பற்றி பார்க்கலாம். இயற்பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கணச் செம்மல், தமிழ் பெருங்காவலர் என நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் வந்து தேவநேய பாவாணருக்கு இருக்குது. பிறந்த ஊர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவிலில் வந்து இவர் பிறந்த ஊர். பெற்றோர் பார்த்தீங்கன்னா ஞானமுத்து மற்றும் பரிபூரணம். பணி வந்து செந்தமிழ் சொற்பிறப்பில் அகர முதலி திட்ட இயக்குநராக எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று பணியமர்த்தப்பட்டார். அடுத்தது பார்க்கலாம். இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண், பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை முதலான நாற்பத்தி மூன்று நூல்களை படைத்துள்ளார். அடுத்து இவருடைய சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். தமிழை வடமொழி வல்லாண்மை நின்று மீட்பதற்காக இறைவன் என்று இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரிகண்டம், மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகமே என்பது இவரின் ஆய்வுப்புலத்தின் இரு கண்கள். அடுத்தது பார்க்கலாம். தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும் என்று எண்ணியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவரும் தேவநேய பாவாணர் தான். இவருடைய சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். இவரது பெயரில் சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வருகின்றது. முரம்பு என்ற இடத்தில் பாவாணர் கோட்டம், அவர் தம் முழு உருவ சிலை, அவரது பெயரில் நூலகம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. மதுரையில் ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அன்று நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டின் போது மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றியுள்ளார். அடுத்தது மன்னிப்பு என்பது உருது மொழிச்சொல், பொறுத்து கொள்கை என்பது தமிழ் மொழிச்சொல் என்று கூறியவர் என்பது தேவநேய பாவாணர். உலக தமிழ் கழகத்தின் நிறுவி தலைவராக இருந்தவர் என்பது தேவநேய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சி உச்சம் தொட்டவரும் தேவநேய பாவாணர் தான். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என்று கூறியவரும் தேவநேய பாவாணர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம பாரதி பாடசாலை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.